கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு? ஒரு அவர் தீர்மானத்தில் அழைக்கப்பட்டு அவர்கிட்ட உண்மையா அவர்கிட்ட அன்பு கூறுங்களுக்கு, கர்த்தரிடத்துல நீ உண்மையா அன்பு கூறுறீங்களா, உங்களுக்கு நடக்குது எல்லாமே நன்மைக்கு நடக்கும். உலகத்துல வந்து ஒரு அற்புதம் பெறணும், அதிசயம் பெறணும், நீங்க வந்து கர்த்தர்ட்ட அன்பு கூறணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவரேன்னு கேட்டாலே கொடுப்பாரு. நம்ம பூமியில இயேசு வாழ்ம்போது கூட அவர் அநேக அற்புதம் அவ்வளோ பேருமே கர்த்தர்ட்ட அன்பு கூர்ந்தவங்களுக்கு தான் அவர் அற்புதம் செய்யலை. அவரை நோக்கி பார்த்து எல்லாத்துக்குமே அற்புதம் செஞ்சார். ஆனா யார் பரலோக ராஜ்யத்துக்கு போவா? உலக அற்புதங்கள் வேற, பரலோக ராஜ்யங்கிறது வேற. பரலோக ராஜ்யத்துக்கு யார் போவா? தேவன் அன்பு கூறப்பட்டு அவருக்காக தினம் தினம் வளர்ந்து தேவனுக்குள் அவர் கற்பனைகள் படி வாழ்ந்து பரலோகம் கொடுப்பார். ஸோ அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு அவர் கண்டிப்பாக பரலோகத்தை ராஜ்யம் தாரார். நம்ம இந்த மெசேஜ் கேட்குற ஒவ்வொருத்தருக்குமே நம்ம அன்னைக்கு ஒப்புரவாகும். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நம்முடைய தேவனுக்கு பிரியம் இல்லாமலையோ தேவன்கிட்ட அன்பு கூறாமல் இருப்போமானால் இன்றைய தினத்துல நம்ம மெய்யாக அவர்கிட்ட அன்பு கூறுவோம். இந்த உலக பாடுகள் எல்லாமே நம்ம தேவனோடு நெருக்கிட்டு பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுவோம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.